முற்றதிகாரமே முதன்மை தீர்வு என்கிற இந்த முழக்கத்திற்கு நம்முடைய அக்கா வசந்தி கணேசன் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்.
முற்றதிகார தமிழ்நாடே முன்னணி முன்னணியில் உள்ள தளபதி ஸ்டாலின் தலைமையில் முன்னணியில் உள்ள தமிழ்நாடு. மற்ற மாநிலங்களை எதிர் ஒரு ஒற்றுமை ப எண்ணி பார்த்தால் தமிழ்நாடு பலருக்கும் பல மாநிலத்தவர்களுக்கும் உதாரணமாக இருக்கிறது. ஆனாலும் அதில் எனக்கு திருப்தி இல்லை. அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, இந்த நேரத்தில் எவ்வளவோ பேர் எவ்வளவோ வேலைகளை விட்டு வந்திருக்கிறீர்கள். கூட்டம் கொஞ்சமாக இருக்கிறது என்று நான் கவலைப்படவில்லை. ஆனால் கூர்மையான கொள்கை இருக்கிறது என்பதை பற்றி நான் நினைத்தேன். அதற்காக மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் வசந்தி கணேசன் என்று என் சகோதரர் சொன்னார். முதலில் வீடு திருந்த வேண்டும், பிறகு நாட்டை நான் அதுவா தெரிந்து கொள்ளும். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு குடும்ப விளக்கு இருக்கிறது. அது ஒரு பெண் தலைவியே இருக்கிறார். அவளுக்கு தமிழச்சி என்ற உணர்வு வந்தால்தான் தமிழ்நாட்டில் தமிழ் வாழும், தமிழ் நிலம் வாழும். தமிழச்சி தமிழச்சி என்பதில் நான் பெருமை அடைகிறேன். தமிழ் மொழியில் தமிழ் மொழியை உயிராக நினைத்து உலக திருக்குறள் பேரவை பேரவையில் தமிழில் எழுதப்பட்ட திருக்குறள் உலக பொதுமறையாகி இருக்கிறது என்றால் அது என் தாய்மொழி, நம் தாய்மொழி. மன்னிக்க வேண்டும், எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் இந்த கூட்டத்திற்கு முக்கியமாக வர வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறேன். நான் ஒரு மெட்ரிகுலேஷனில் வேலை பார்த்த ஒரு பிரின்சிபல். அங்கு கொள்கையே என்னவென்றால், don't talk in Tamil, don't talk in Tamil. இதை மாணவர்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த கொடுமை எனக்கு நடந்தது. அப்படிப்பட்ட சூழலில் அந்த பள்ளியை விட்டு அந்த பள்ளியை விட்டு விலகி வந்துவிட்டேன். Don't talk in Tamil எனக்கு வராதுன்னு என்னால் சொல்ல முடியாது, அது என்னோட உயிரோடு கலந்தது, எனக்கு அது வராது அப்படின்ட்டு வேலையை பணி பணி நீக்கம் பணி பணியை விட்டு வந்துவிட்டேன். முதலில் பெண்களுக்கு வீட்டில் தமிழ் உணர்வோடு பிள்ளைகளிடம் பேச வேண்டும். நம்ம ஏன் இப்படி கூட்டம் கூட்டமாக வந்தும் திருந்தலை? ஏன் இந்த மக்களுக்கு தமிழ் மீது தமிழ் நம்ம நம்ம மொழிங்கிறது தெரியல? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அங்கே மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வேலை பார்த்தேன். கேசவன் ஒரு பையன் இருந்தான். கேசவன் கேசவன் ஒரு பையன் இருந்தாங்க. நான் இப்போ நான் மீட்டிங் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, மனக்குமுறலை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கேசவன்னா என்ன? கேசம்னா மயிர், கேசத்தை உடையவன். ஒரு பையன் எந்திரிச்சு மயிராண்டின்ட்டான், மயிராண்டின்ட்டான். உடனே அவங்க வீட்டிலேருந்து ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இது முதல்வர் வரைக்கும் போய் அப்புறம் இந்த மாதிரி இப்படி கேசவன் நீங்கள் வச்சிருக்க பேருக்கு அர்த்தம் அதுதாம்மா அப்படின்னு. அதுதாம்மா அர்த்தம். இதுவும் ஒரு காரணம் தான். பிள்ளைகள்கிட்ட தமிழ் உணர்வை ஊட்டுறேன் அப்படிங்கிறதும் ஒரு காரணம் தான். பள்ளியை விட்டு விலகி வந்ததற்கு தமிழச்சியாக இருக்கிறோம் என்றால் நான் தமிழ் சாதியை சார்ந்தவன், வேறு எந்த சாதியிலும் என்னை இணைக்க முடியாது. தமிழ் சாதி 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 இரண்டறியும் வேறு. ஆனால் அந்த சாதி மதத்தை நம்பி தழுவி இருக்கிறது. அந்த மதம் பார்ப்பனியத்தை தழுவி வருகிறது. பார்ப்பனியம் பார்ப்பனர்களால் கையிலேயே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த முட்டாள் முட்டா மக்களை ஏமாற்றுவதற்காக. அவர்கள்தான் சொன்னார்கள் நீச பாஷை என்று. குதிக்குது மனசு. தமிழை நீச பாஷை என்று சொல்லுகிறார்கள். அதுவும் பிராமணர் சங்க கூட்டங்களில் இதைத்தான் சொல்றாங்க. நமக்கு உணர்வு இல்லையாங்க? நமக்கு உணர்வு இல்லையா? கடந்த ஒரு நூறு ஆண்டு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த ஹிந்தி, சமஸ்கிருதம் இதெல்லாம் பார்த்து நீச பாஷைன்னு தமிழை சொல்வதற்கு எப்படி அதிகாரம் கொடுக்கும்? இந்த தமிழ்நாடு தமிழ்நாடு முன்னணியில் வரணும்னா தமிழக அரசை ஆண்டு கொண்டு இருப்பது ஒரு தமிழர் என்றால் இந்த மாதிரி நீச பாஷைன்னு சொல்றதை ஒழிக்கணும். அவன் எவ்வளவு தைரியமா பார்ப்பனன் தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் இருந்து கொண்டு நீச பாஷை தமிழ் என்று சொல்லுவான். அதே போல சமஸ்கிருதத்தை ரகசியமாக மக்கள் மத்தியில் ஊடுருவ செய்கிறார். விஷவாயுவை தெளித்துக் கொண்டு இருக்கிறார். ரகசியமா செஞ்சிட்டு இருக்கான். அதுக்கு பெரும் காரணம் பெண்கள். பெண்களின் மூடத்தனம் தான். ஒழுக்கம் ஒழுக்கம் என்பதற்கு எத்தனையோ அர்த்தங்கள் உண்டு. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. அது இப்ப தமிழனுக்குத்தான் வேண்டும். மானமும் அறிவும் தமிழனுக்கு வேண்டும். தந்தை பெரியார் சொன்னார், தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகுதொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும். ஒவ்வொருத்தரும் விடுதலை சிறுத்தைகளாக மாறுங்கள், சிறுத்தைகளாக மாறுங்கள். நாம் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்? இன்னும் இலங்கைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடையில கடல் அடியில அழகழகான கட்டிடங்கள், தெருக்கள் இருக்கின்றன. அப்போ முந்தி வந்து எப்படி இருந்திருக்கு? கன்னியாகுமரியோட இலங்கையும் ஒன்று சேர்ந்து இருந்திருக்கு. இன்னைக்கு ஈழத்தமிழருக்கு இவ்வளவு பிரச்சனை என்றால் அந்த ஈழமும் தமிழகமும் ஒன்று சேர்ந்து இருந்த காலம் ஒரு காலத்தில் இருந்திருக்கு. அதனால தான் நம்ம மனசுக்கு அவ்வளோ வேதனை வருது. ஈழத்தமிழர் என்றால் திருமாவை விட இன்னொருத்தர் தேவையில்லை. திருமாவை விட இன்னொரு அழகான தமிழன், அழகானங்கிறது கருப்பு சிவப்பு சொல்லல, பச்சை தமிழன். அந்த பச்சை தமிழன் போல நம் தமிழ்நாடு எப்போ வரும்? எப்ப தியாகம் தமிழ்நாடு ஒரு உணர்ச்சி வரணுமே, அது வரலையே. கோயில்களில் மதம் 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 வந்து ஒரு மிருகத்தனமான ஒரு உணர்வு, மிருகத்தனமான உணர்வு. ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். வயலூர் முருகன் கோயிலில் தமிழக அரசு அனுமதித்த ஆர்டர் போட்ட இரண்டு தமிழ் தமிழக தமிழ் தமிழ் பூசாரியாக வந்து சேர்ந்துருக்காங்க. கவர்மெண்ட் கவர்மெண்ட் அப்பாயிண்டட் தமிழ் பூசாரிகள் ரெண்டு பேர் வயலூர் முருகன் கோயிலில். ஆனாலும் அங்கே கருவறைக்குள்ளே இருக்கிறது பாப்பார பையன். அவன் எப்படி வந்தான், என்னென்ன வழிகளில் வந்திருப்பான்? இந்த ரெண்டு பேரும் தனியாக நிற்கிறாங்க. இப்போ அமைச்சர் கூட அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவங்க கண்ணிலே, அமைச்சர் கண்ணிலே படக்கூடாதுன்னு தனியாக நிற்க வச்சதாக நான் கேள்விப்பட்டேன். வயிறு வயிறு எரியுது, நெஞ்சு எரியுது எனக்கு. எதையாவது ஒன்று செஞ்சுட்டு தமிழுக்காக வாழ்ந்தோங்கிற பேரை வாங்கிட்டு நம்ம போயிடலாமான்னு வரும். அது இப்போ உடல்நிலை சரியில்லாமல் இருக்க நேரத்தில் தமிழுக்கு ஒவ்வொருத்தரும் என்ன செஞ்சோம்னு நினச்சி பார்க்குறோம். ஒவ்வொருத்தரும் என்ன செஞ்சோம்னு நினச்சி பார்க்குறோம். சும்மா கூட்டங்களுக்கு வர்றதும் போகிறதும் அந்த பெண்களை திருத்துறதுன்னா எப்படி திருத்துறது? நான் முன்னாடி நிற்கிறேன், நான் முன்னாடி நிற்கிறேன். இந்த கூட்டத்திற்கு வந்த பெண்மணிகள் கண்மணிகள் தான், தமிழச்சிகள், சுத்தமான தமிழச்சிகள். ஆண் பெண் வேறுபாடு நான் பார்க்கவில்லை. தமிழ் உணர்வு ஒவ்வொருத்தருக்கும் வேண்டும். உங்க முன்னாடி நிற்கிது ஒரு பிள்ளை, இப்படி பார்க்கும், ஏன் இப்படி பார்க்கும், உங்ககிட்ட ஏதாவது கேட்குறான்னு கேட்கறதுனால இப்படி திரும்பி பார்க்கும், இப்படி தான் பார்க்கும். அந்த பிள்ளைக்கே உணர்வு ஊட்டுங்க. I don't like Tamil, I don't. அதோட பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்க, என் பிள்ளைக்கு தமிழே தெரியாது சொல்கிறாங்களா இல்லையா? என் பிள்ளைக்கு தமிழே தெரியாது, இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் மேலே அவ்வளோ மோகம். ஆனால் இன்னைக்கு நான் இந்த கூட்டத்துக்கு வரும்போது என் முன்னாடி ஒரு ஆட்டோ, தமிழண்டா, தமிழண்டா அப்படியே பார்த்துட்டே வந்து அவ்வளோ இனிமை, மனசுக்குள்ள அவ்வளோ சுகமாக இருக்கும். எனவே இந்த நேரத்தில் உங்களை எல்லோரும் எல்லோரையும் எங்கள் பள்ளிக்கு வரும்போது என்று பள்ளி பள்ளி ஒன்று ஆரம்பித்தேன். Don't talk இன் தமிழ்னு சொன்னோன்னே அன்னை தமிழில் பயில்வோம் ஆங்கிலமும் அறிவோம்னு நோட்டீஸ் கொடுத்தோம். சரியா? அன்னை தமிழில் பயில்வோம் ஆங்கிலமும் அறிவோம். அப்படிதான் பள்ளிக்கூடம் ஆரம்பித்தேன் நான். ஏன்னா வெறி, எனக்கு வெறி. மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தமிழை எவ்வளோ கொல்றாங்கன்னு பார்த்துட்டு வந்து எனக்கு வெறி. அந்த பள்ளியின் பெயராலே தான் இந்த அந்த இடமே அமைந்து விட்டது. இதைவிட பேரறிஞர் அண்ணாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் அவர் முதலமைச்சரான பிறகு அவருக்கு ஆங்கிலம் தெரியுமா? பார்த்தா ஒரு என்னமோ இந்த வேட்டி அரை வேட்டி கட்டிக்கிட்டு வாய் நிறையா வெத்தலை போட்டுக்கிட்டு பல்லு கரையோட இருக்காரு, இந்த ஆளுக்கிட்ட இப்படி கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நிருபர்கள்லாம் கேட்குறாங்க. ஃபில்ட்ரேஷனை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஃபில்ட்ரேஷனா என்ன? நீட்டு நீட்டு தான், இப்போ இருக்க நீட்டு தான். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதாவது டென்த்து படித்த உடனே அந்த பிள்ளைகளை வந்து ஃபில்டர் பண்ணி காலேஜுக்கு அனுப்புகிறான். இப்போ கல்வி நிதி ஏன் கொடுக்கல? இந்த பாப்பார பையன் ஏன் கொடுக்கல? கல்வியை பிடிச்சோம்னா நல்லா கரைச்சி விட்டுடலாம், பிள்ளைகளுக்கு எதுவும் முன்னேற்றம் இருக்காது. ஆனால் அதுவே வெறியாகி விட்டது எங்களுக்கு, வெறித்தனமாக ஆயிடுச்சு. இன்னும் கல்வியிலும் இன்னும் முதன்மை பெற வேண்டும், எல்லாத்தையும் முதன்மை பெற வேண்டுங்கிற ஒரு வெறித்தன்மையை அவன் ஊட்டிகிட்டு இருக்கான். அப்படியா பேரறிஞர் அண்ணா அந்த மாதிரி வந்து சொல்லும்போது நிருபர்கள் கேட்டிருக்காங்க கேள்வி, what do you think about filtration in matriculation examination? Matriculation எக்ஸாமினேஷனோட filter பண்ணிட்டு விடுறதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நம்ம பிள்ளைங்க மேலே வந்துடக்கூடாதுங்கிறான், தமிழை மேலே வந்துடக்கூடாதுங்கிறான். இன்னைக்கு ஆட்டோவில் தமிழண்டான்னு போட்டது மாதிரி எல்லாரும் தமிழ் உணர்வை அவங்கவுங்க இதில் காமிக்கணும். அந்த கேள்விக்கு பதில் என்ன சொன்னா தெரியுமாங்க? After a consideration, after consultation, I come to a conclusion about filtration in matriculation examination of students population whose parents' main occupation is cultivation in our nation. ஓடியே போயிட்டாங்க. தமிழன் படித்தா ஆங்கிலம் வராதா? தமிழனை விட அழகா ஆங்கிலம் பேசுறவன் ஒருத்தர் இங்க இல்லையா? மத்திய அரசு என்ன கூட்டம் போட்டா என்ன மாதிரி ராஜா பேசுறாரு, எப்படி பேசுறாரு? தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவர்னு சொல்றாங்க. அவர் ஒரு நாள் சொல்லியிருக்காரு, ஏங்க ஒரு கோடிக்கு நான் கார் வாங்கியிருக்கேன், நல்லா கேளுங்க சார், உடன்பிறப்பே நல்லா கேளுங்க, ஒரு கோடிக்கு நான் கார் வாங்கியிருக்கேன், என் ஜாதி மாறிடுமா?
என்னோட ஜாதி மாறிடுமா? அந்த சாதியை திரித்தவன் பார்ப்பான், அந்த சாதியை திரித்தவன் பார்ப்பான். அந்த எதிர்ப்பை நாம் அவர்களை அந்த பார்ப்பனியத்தை அழிக்க வேண்டும். அது எங்கிருந்து தொடங்க வேண்டும்? வீட்டிலிருந்து தொடங்க வேண்டும். நீங்க எத்தனை பேர் வீட்டில் இருக்க மனைவி குடும்பத்தினர்கிட்ட பேசிட்டு இருக்கீங்களோ தெரியும். ஆனால் இந்த உணர்வு வரணும். ஒரு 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 ஆபத்து வந்து கொண்டே இருக்கிறது. ஆபத்து தமிழரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நான் எந்த இடத்தில் எந்த பேப்பரை பார்த்தாலும் சரி, இதையும் பார்த்தாலும் சரி, அந்த தமிழ் உணர்வு உணர்வோடு செய்கிறாங்களா இல்லையா, அதை அழிக்கிறதுக்கா? சோமோ பிரதமோ விவித கந்தர்வோ விவித வித்தா சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தன சாதியே சரண்யே திரம்பே கௌரி நாராயண நமோஸ்துதே. ஏண்டா பத்தாயிரம் கெட்ட வார்த்தையை போட்டுட்டு நீ சமஸ்கிருதத்தை கொண்டாடணும். இந்த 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 இது தெரிஞ்சிருந்தா என் குடும்ப பெண்கள் தமிழச்சிகள் யாரும் தாலி கூட ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த சம்பவத்தில் அந்த அந்த ஒரு இதில் வந்து எனக்கும் மனைவியாகின பிறகு இங்கே உட்கார்ந்திருக்கும் மாப்பிள்ளைக்கும் மனைவியாக ஆகுவாயாக அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு தான் அவன் சோமோ பிரதமோ விவித கந்தர்வோன்னு போட்டான். இந்த இருட்டுக்குள் நாம் இருக்க வேண்டுமா? வெளிச்சத்துக்கு இன்னைக்கு தான் வரலைன்னா இன்னைக்கு இப்படி இருக்க பிள்ளைங்க வளரும் போது அவர்கள் நாட்டு மொழி தமிழ் மொழியாக இருக்காது. அவர்களுக்கு நாம் எந்த நன்மையும் செய்யவில்லை, வாரிசுக்கு எந்த நன்மையும் செய்யவில்லை. திருமாவோட பிறந்த நாள் என்னைக்குப்பா? பதினேழா? எவ்வளோ அழகா ஒரு ஐபிஎஸ் பேசுனாங்க, என்ன அருமைப்பா, அவ்வளோ அருமையாக பேசுனாங்க. அந்த தமிழனுக்கு தாங்க அந்த திறமை இருக்கும், வேற யாருக்குமே இருக்காது. எனவே இந்த கூட்டத்தில் உங்கள் நேரத்தை வீணாக்காமல் இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.